அறந்தாங்கியில் மத்திய பிரதேச மாநிலத்தைச் சேர்ந்த தொழிலாளர்கள் குடும்பம் குடும்பமாக முகாமிட்டு வேளாண் கருவிகளை உற்பத்தி செய்து விற்பனை செய்து வருகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் விவசாயம் நடைபெறும் காலகட்டங்களில் வெளிமாநிலத்தைச் சேர்ந்த தொழிலாளர்கள் இங்கு வந்து முகாமிட்டு வேளாண் கருவிகளை உற்பத்தி செய்து விற்பனை செய்வதை கடந்த சில வருடங்களாக வழக்கமாக செய்து வருகின்றனர். அதன் அடிப்படையில் இந்த ஆண்டும் அறந்தாங்கி, ரத்தினக்கோட்டை, நாக்குடி, கட்டுமாவடி மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பகுதிகளில் முகாமிட்டுள்ளனர். தற்போது இப்பகுதிகளில் விவசாய பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதனையொட்டி வடமாநிலங்களைச் சேர்ந்த தொழிலாளர்கள் வேளாண் கருவிகளை உடனுக்குடன் உற்பத்தி செய்து விற்பனை செய்து வருகின்றனர். வேளாண் கருவிகளை உற்பத்தி செய்யும் பணியில் ஆண் பெண் இருபாலரும் ஈடுபட்டு வருகின்றனர். கருவிகளை உற்பத்தி செய்யும் முறைகளை விவசாயிகள், பொதுமக்கள் மிகுந்த ஆர்வத்துடன் பார்வையிடுவதுடன் அதனை வடமாநில தொழிலாளர்களிடம் பேரம் பேசி ஆர்வத்துடன் வாங்கி செல்கின்றனர்.